அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணை.
ஆனா வள்ளல் பெருமான் சொன்னார், உங்க முழுமையா சொல்ற கருணையா சாதனமா கொண்டு வந்து கொள்ளாதீங்க. அதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க எதுக்குள்ள போனாலும் அது ஒரு வழியை காட்டுறதை வந்து முடிவை காட்டுறாங்க. அந்த ஒரு காரணமாக தான் கருணையா சாதனமா கொண்டு கொள்ளாதீங்கன்னு சொல்லிட்டு போறாங்க. அறிவில தெரிஞ்சவங்களுக்கு உயிர் ரெண்டுமே கடந்து இருப்பாங்கன்னு சொன்னாரு. மோட்சத்துக்கு நிலமோ திருமணம்னு சொன்னாரு. பிறர் வழி உன் வழியா எந்த வழியா சாதனமா போகணும்னு சொன்னாரு. எனக்கு வரலாறே தெரியாது, படிக்கவும் தெரியாது. அந்த அளவுக்கு அனுபவம் நானு இந்த கடையில செயல் செய்யும் போது எனக்குள்ள ஏற்பட்ட அனுபவம் வள்ளல் பெருமான் மொழியா மறந்துருக்காரு அப்படின்னு ஒரு கணக்கு. இதுக்கு எனக்குள்ளே ஒரு கேள்வி இருக்கு, இது முடியுமா, இது சாத்தியமா? இது நான் லைஃபா என்னோட உடம்பு கணக்கு நான் உணர்ந்தேன். என் உடம்பு மொழி எது போல நான் பார்த்தேன். பார்க்கும்போது தான் தெரிஞ்சு அவர் சொன்னது உண்மையே சாத்தியம் போல. ஏன்னா எது ஒண்ணுமே நம்மளை பொறுத்த வரைக்கும் வெளிப்படத்தை உணர முடியும், நம்மளால ஏற்றுக்க முடியும். ஏன்னா நம்ம வந்து அறிவில் நோக்கி பயணப்படுறோம். அறிவில் என்ன சொல்றாங்க ஏற்க நேரம் காட்டும், மற்ற எதுவுமே காட்டாது. ஆனா கருணையா இருந்தா அறிவிலே மிஞ்சலாம். அறிவுனா இதை பார்க்க முடியாது. ஏன்னா அறிவிலையும் கடக்கணும் அப்படின்னா நீங்க அன்பு கூட்டம் மட்டும் கடக்க முடியும். அன்புன்றது பாத்தீங்கன்னா அன்பு ஒளிங்கிறது யாரும் பார்க்காத ஒரு ஒளி. அன்பு மிகுதியானால் உங்க உடம்புல என்னென்ன மாற்றம் நடக்கும்னா பெரிய மாற்றம் நடக்குன்றத என் உடம்புல நிறைய விஷயமா மாற்றம் ஆயிடுது. என் உடம்பு ஒளி எப்படி பண்ணும் அதை பார்க்கறேன். எனக்கு தெரியாது அப்போ நான் உடம்பு எப்படி ஒளி எப்படி பண்ணுவாங்க, இப்ப நான் உடம்பு எப்படி ஒளி எப்படி பண்ணுவான்னு யாரும் நம்ப முடியுமா? யாரும் ஏற்றுக்க முடியுமா? அதை சொல்றோம், இந்த உடம்பு ஒளியாகும் அப்படின்னு நம்ம எல்லாம் சொல்றோம். ஆனா சாத்தியமானது அவங்க கேட்டா இல்ல, அதுக்கு கஷ்டம் ஒளி வரும். அது நேரா பார்ப்பேன், இந்த ஒளி எங்க தோன்றுது? இந்த உடம்புல இருந்து தான் தோன்றுது. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த பூ பிண்டமும் ஒண்ணுன்றாங்க.
உங்கள் வீட்டம்மா கீழே உட்காந்து உங்கள் வீட்டம்மா
அந்த அனைத்தையும் சொல்லுது, பிண்டங்கிறது இந்த உடம்பு குறிக்குது. அந்த பூ பிண்டமும் ஒண்ணுன்னா அந்த என்ன ஒரு ஒளி, என்ன ஒரு நிகழ்வு, என்ன ஒரு செயல்பாடு, அந்த செயல்பாடு உடம்பு தான் இருக்கும்.
திருவிழாட்டு ஞானேஸ்வரன்.
இப்ப இதை நம்ம ஏன் ஏற்றுக்க மறுக்கிறோம் அப்படின்னா, நம்மகிட்ட ஒரே விஷயம் தான், நம்மளுக்கு ப்ரூஃப் வேணும், எனக்கு தெரியும். உங்களுக்கு ப்ரூஃப் வேணும் தெரியும், அறிவு சொல்லுவாங்க ஏற்றுக்க மாட்டீங்க யாருமே. ஏன்னா அதுக்கு பதில் வேணும், அதை ஏற்றுக்கணும், சொப்பனம் ஏற்றுக்க முடியாது. ஆனா இது நீங்க கருணையா மாற்றீங்க அப்படின்னா, கருணையை உங்களுக்கு மிகுதியாச்சுன்னா நீ எதையுமே ஏற்றுக்க தேவையில்லை, எல்லாமே பார்க்க முடியும், உன்னால உணர முடியும். இது ஆமாம் உங்களால கன்ஃபார்ம் பண்ணிக்க முடியும். இப்ப இந்த கருணை அதிகமாகும் போது இந்த உடல்ல நடக்கிற ஒரு பெரிய மாற்றம். இந்த உடல்ல வந்து பாத்தீங்கன்னா அன்பு கூடும் போது மட்டும்தான் இந்த உடல்ல ஏற்படுற மாற்றத்தினால வேற லெவலில் இப்ப இந்த விதமான செயலை செய்யறோம். ஒரு நீர் வைக்கும் போது அந்த ஜீவராசி என்னென்ன அவஸ்தைகள் அனுபவிக்கும் தண்ணி இல்லைன்னா, இப்ப நம்ம கோபி சொன்னார் பாத்தீங்களா, இந்த மாதிரி நம்ம ஒரு ஒரு ஜீவராசிக்கு நம்ம உணவு வைக்கும் போது, இப்ப அந்த உயிரை இறந்த உயிருக்கு அடக்கம் பண்ணும் போது, இப்ப நம்ம உணவு பாருங்க, இப்ப நம்ம உணவு நம்ம ஏதாவது உணவு கொடுக்கணும் இல்லையா, நம்ம ஏதாவது உணவு கொடுக்கும், நம்ம ஏதாவது மனசு வருது, ஒரு மகிழ்ச்சி இருக்குது. ஏன்னா அந்த வாசனை வருது. சரியா? உங்க விஷயம் நடக்குது பாருங்க. இதை வந்து ஆனந்த கொடுக்குது. நம்ம செயல் செய்து ஈஸியாயிடுச்சு. இதுல ஒரு இறந்த உடலை எடுத்து அடக்கம் பண்றோம் அப்படின்னா இது எதுல இருக்காது, சும்மா எதுல இருக்காது. ஆப்போசிட் ஆக்ஷன் நம்மளுக்கு அதிகமா இருக்கும். நீ கிட்ட போக முடியாது, ஸ்மெல் ஓவர் அடிக்கும், அந்த நிகழ்வு பார்க்க முடியாது. நீ செய்யும்போது நாட்கள் நம்ம அருவருப்பா பார்ப்பான், அப்புறம் பார்க்க மாட்டாங்க. ஆனா கருணை மிகுதியானால் இந்த செயல்லாம் உங்களுக்கு எப்படி உணவு நமக்கு அந்த மாதிரி இருக்கும். எனக்கு அப்படிதான் இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இங்க எந்த ஒரு பொருளுமே தாண்டது கிடையாது, நாட்டம் கிடையாது, அசுத்தம் கிடையாது, அது அழுக்கு கிடையாது, அது அருவருப்பு கிடையாது அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்கு தோன்றாங்க. இந்த செயல் செய்யும்போது அந்த வீடியோ உடம்புல வருது. ஏன்னா நம்ம வந்து ஐம்புலப்பட்ட கருவி ஒன்று வச்சிருக்கோம். நம்ம வந்து ஐம்புலன் இருக்கு. ஐம்புலன் இருக்குன்னா நம்ம ஆராய்ச்சி பண்றது மட்டும்தான். எதை ஆராய்ச்சி பண்றோம்? உணர்வுன்ற ஒரு பொருளை வச்சு இந்த உடலை வச்சு இந்த உடலை வந்து நம்ம ஆராய்ச்சி பண்றோம். இந்த ஆராய்ச்சி பண்றோம்னா நீ ஆராய்ச்சி இறங்கணும். ஆராய்ச்சின்றது கருணை மட்டும் ஆராய்ச்சி. நீ கருணை தவிர்த்து வேற எதுக்குள்ள போனாலும் அதுக்கு பேர் யோகம், தவம், தியானம் அப்படி போயிடும். அப்படி போனா அது வேற ஒரு மாற்றத்தை காட்டும், ஆனா முடிவை காட்டாது. உன்னால எல்லாத்துக்குள்ளயும் போய் ஆய்வு பண்ண உன்னால முடியாது. நீ ஆய்வு பண்ணணும்னாலே நீ கருணையா தான் இருந்தா. நீ கருணை உயிர் மூச்சா கொண்டு இது சாத்தியம் தான், இது பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா பிறர் வழிய உன் வழியா எல்லா பேரையும் ஒரு பக்கம் வந்துச்சு. இந்த பக்கம் எப்படி வந்துச்சு? அளவுக்கு மீறி அந்த உணர்வோட கலந்து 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 போனதால் இந்த உடல் ஏற்படுற உணர்வு அதிகமாயிடுச்சு. என் உடல் நுட்பமாகும்போது என் அறிவு அதிகமாகும், என் அறிவு அதிகம், என் பார்வை திறன் கூடும், என் காதோட சத்தம் கேட்கிற திறன் அதிகமாகும். இந்த அதிகமான இந்த மாற்றம் வரதான் செய்யும். இது கருணையா செய்யும் போது மட்டும்தான் வரும். மற்ற எதுக்குள்ள போனாலும் வரும் வராதுன்னா வரும். அதுக்கு ஒரு எல்லை இருக்கு, அது தாண்ட முடியாது. அதனால ஏன்னா கருணைக்கு எல்லை கிடையாது, அதுக்கு முடிவு மட்டும் தான் உண்டு. ஏன்னா உன்னை தோற்றுவிச்சதும் கருணை தான், உன்னை முடிக்க வைக்கிறதும் கருணை தான் பண்ண முடியும். மற்ற இடப்பட்ட கேப்ல எல்லாமே வந்து உன்னை அசைஞ்சிட்டே இருக்கும். நீ மேலே இது கீழே சொல்லிக்கிட்டே நீ ஒரு இடத்துல மாற்றி போனா ஒரு இடத்துல டவுன் இருக்கலாம். இந்த நிகழ்வு நடுவுல தவிர்த்து முடிவு கிடைக்காது. நான் சொல்றேன், கருணைன்றது மிக முக்கியமான ஒரு விஷயம். அதனாலதான் இயற்கையாக பெண்ணுகிட்ட கருணை அதிகம். என்ன ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, அவங்கதான் கருணை ஈண்டெடுக்கிறாங்க. கரு உருவாகுது பெண்ணுகிட்ட தான் உருவாகுது. கரு உருவாகுதுன்னா அந்த குழந்தைய பாதுகாக்கணுன்ற ஒரு பாசம் உருவாகுங்க, அதுக்கு பேர் அன்பு தான். ஆனா அந்த அன்பு என்னன்னா அந்த குழந்தையோட நிற்குது, குழந்தைய தாட்டி உருவாக தெரியல. ஆனா இங்க ஆண்கள் அப்படி கிடையாது. அவர் இயற்கையான அன்பு குறையில, ஏன்னா இவங்க எதுவுமே கிடையாது. இவங்க சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து பழக்கப்படுத்தினா இன்னைக்கு பாசமா கொஞ்சம் அன்பு வந்தது எல்லா குழந்தைங்க மாதிரியே எல்லாம் ஆம்பளைங்க. இதுதான் உண்மை. ஆனா இத இன்னைக்கு சூழல்ல நம்ம கருணையான சாதனை செஞ்சீங்கன்னா ஒரு தாய் எப்படி ஒரு குழந்தையை ஈண்டெடுத்து அந்த அன்பு வருமோ அந்த அன்பை விட பல மடங்கு கூடுதலா வரும். நீ இந்த கருணையான சேவை செய்யும் போது உணர்வு நடக்கும். இது கட்டாயம் சாத்தியம். ஏன்னா இப்ப நான் அந்த மாதிரி செஞ்சு இப்ப எனக்கு கல்யாணம் பண்ணல, என்னால வந்து எந்த அளவுக்கு எல்லா உயிரும் வழியாக உணர முடியும். ஒரு ஒரு உயிர் வர துன்பத்தை என்னால இங்க இருந்தே யோசிக்க முடியுது. எப்படி யோசிக்க முடியுது? அப்ப இங்க இருக்கிற அனைத்துமா நானா இருக்கிறது எனக்கு உணர்வு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. கன்ஃபார்ம்னால ஒரு ஒரு உயிர் வழி என் உடம்புல தெரியுது. இப்ப நான் உடல் பேசுறேன், உடம்புல ஆகும். இது எப்படி ஆகும்? ஏன்னா அண்டமும் பிண்டமும் ஒண்ணுன்னு நான் சொல்றேன். அப்ப ஒண்ணுன்னா இந்த அண்டத்துல நடக்கிறது அனைத்துமே இந்த பிண்டத்துல நடக்குது. அங்க நடக்கிற வழி எனக்குள்ள பிரதிபலிப்பு பிரதிபலிப்பு தான் செய்யும்.
அப்ப அங்க நடக்கிற ஒரு பெரிய மாற்றம் என்ன உணர முடியும். இந்த உலகத்தின் ஏக்கத்தை நிறுத்த முடியுமா? நிறுத்தணும்ன்ற எண்ணம் எனக்குள்ள வரும். இந்த எண்ணம் வருமானா வரும். பிறர் வலியை என் வழியாக என்ற எல்லாமே நல்லா எனக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த வழியை நான் தாங்க முடியும். இதை நிறுத்துறதுதான் இதுக்கு சொல்யூஷன் எனக்கு தோணுது. அப்ப சொல்லுதான் இந்த வார்த்தையை சொல்ல சொல்றதும் அதுவே, இந்த சூழலை உருவாக்குறதும் அதுவே. இப்ப என்ன சொல்றாங்க, இன்னைக்கு இறைவன் ஒருத்தர் இருக்கிறாப்பா, இறைவன் ஒருத்தர் இருக்கிறான், இறைவன் ஒருத்தர் இருக்கிறான், அதுதான் அனைத்துமா இருக்கு. நீ பாக்குற இருக்கிற எல்லா பொருளும் அதுவா இருக்கு, அதுவே அதை உருவாக்குது. அந்த நிகழ்வு தான் இங்க நடந்தது. இங்க என்ன சொல்றாங்க, கிரியேட்டரும் ஒண்ணுதான், கிரியேட்டரும் ஒருத்தர் இருப்பார் இல்லையா? இங்கதான் விஷயம் வந்து கிரியேட்டரும் அதுவே, கிரியேஷனும் அதுவே. அது எந்த சந்தேகமும் யாரும் படாதீங்க. ஆனா இந்த கிரியேஷனு கிரியேட்டரை உருவாக்குது. நீங்க சொல்ல கடவுள் அதை உருவாக்குது. இப்ப உருவாக்காதான் நடந்தது. அந்த உருவாக்கத்தின் ஒரு அளவு உச்ச கட்டத்துக்கு போனா வளர்ந்து போனார். அவர் அதான் சொன்னாரு, வேற எதையும் கொள்ளாதீங்க, சாதனமா கொள்கை, எல்லா உயிரும் மரணமில்லாத பெருவாருக்கு போன சொன்னது காரணம் தான். அதை இருந்திருப்பார் உணர்ந்தார். ஆனா எங்களுக்கு ஆரம்பத்திலே இயற்கையாக கொடுக்கப்பட்டது கருணையை நீ சாதனமா செய்யணும். நான் இந்த சாதனத்தை செஞ்சு அதை போய் உடல்ல மாற்றம் வந்ததுக்கு அப்புறம் தான் பெருமாளோட வழிகளை நான் போறேன். அதுக்கப்புறம் வடலூர் பயணம். இப்போ வடலூர் பயணத்தை நான் மாசமான மேக்ஸிமம் ஒரு பஸ் 2 பஸ் கொண்டு போவோம். நான் இங்க வந்து கருணையை பத்தி எல்லாருக்கும் ஸ்பீச்சர் பேசி இங்க தான் முதல் மாசமா இருக்கும். இப்ப அந்த அளவுக்கு ஒரு மாற்றம் வந்துருக்குன்னா இந்த கருணையோட தன்மை நமக்கு ரெண்டாவது படிக்கவே தெரியாது. படிக்க தெரியாதனால இங்க உட்கார்ந்து நான் பேசுறேன். இந்த அளவுக்கு ஒரு தகுதி, கருணை எவ்வளவு செய்யுதுன்னு இப்ப வெளி தெரியும் இல்லையா? கருணை இருந்தா என்ன செய்யுதுன்னு நினைக்கிறோம். அந்த கருணையோட தன்மை என்ன செய்யுதுன்றத நானே உணர்ந்து வரேன். இப்ப உண்மையிலே சொன்னா படிக்க தெரியாது, செய்யறது வெல்டிங் வேலை. நான் இன்னைக்கு எங்க போய் ஏதாவது செஞ்சிருந்தேன் ரீசனா. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நான் அந்த வேலையை விட்டுட்டு முழுக்க முழுக்க ஜீவகாருண்ய பள்ளி எனக்கு ஒரு சூழல் உருவாயிருக்குது. என்னோட அறிவு திறன் அதிகமாகுது. நான் பார்க்கிற விசுவேஷன் எல்லாமே மாறுது. நான் இன்னைக்கு இதை உட்கார்ந்து நான் சொற்பொழிவு பேசுறேன். எனக்கு எவ்வளவு பேர் என்னோட நான் சொல்றதை கேட்டு நீங்க எவ்வளவு பேர் நிறைய சரியான அறிவு இருக்கு, நிறைய பேர் சொல்றாங்க. இப்ப யூடியூப் சேனல் நிறைய விஷயம் நான் பேச போறேன். ஒரு ஒரு சேனல். இப்ப நான் லெப்டுக்கும் ரைட்டுக்கும் கூட வித்தியாசம் சொல்லியிருக்கேன். இப்ப நம்ம எல்லாரும் பாருங்க, ரைட் ஹேண்ட்ல சாப்பிடுவோம் நிறைய, லெப்ட் ஹேண்ட்ல நம்ம எதுவும் பண்ண மாட்டோம். என்ன காரணம்? வேற்றுமையே நீங்களும் சொன்னது வரலாறு. ஆனா அந்த வேற்றுமைய உங்க உடம்புக்குள்ளேயே வச்சிருக்கீங்க நீங்க எல்லாரும். அது உங்க யாருக்கும் தெரியல. நான் இந்த சைட்ல வந்து ஒரு 5 வருஷத்துல நான் கண்டுபிடிச்சேன். நான் ஒற்றுமை ஒற்றுமை பேசுறேன். நான் சாப்பிடும் போது சொல்றேன், ஒற்றுமை ஒற்றுமை பேசுறேன். லெப்ட் கையில சாப்பிட மாட்டேன், ரைட் கையில மட்டும் சாப்பிடுறது கூட கேக்குது. என்னடா இது? சரி மாத்திரம். இன்னைக்கு நான் 2 வருஷம் ஆகுது லெப்ட் கையில சாப்பிட சாப்பிட மாட்டேன். இப்ப லெப்ட் கையில சாப்பிடும் போது இந்த ரைட் கையில சாப்பிடுறேன், லெப்ட் கையில சாப்பிட முடியல. இதுதான் சாப்பிட போகுது, இது போக மாட்டேங்குது. இங்க வச்சா இங்க போகுது சாப்பாடு. என்ன காரணம்? பழக்கம் பத்தல. நீ பழக்கப்படுத்தினா மட்டும்தான் எல்லா நிகழ்வும் உங்களுக்குள்ள மாற்றத்துல வரும். நீ பழக்கப்படுத்துறப்ப எப்படி வரும்? நீங்க ஒரு விஷயம் பாருங்க, நீங்க சாப்பிடுறது லெப்ட் கையில அது ஒரு விஷயம் ஆளுங்க அவங்களுக்கு தெரியல, அதனால அதை தெரியும் சொல்றாங்க. ஏன்னா இப்ப லெப்ட் கையில நம்ம கழுவுக்கு யூஸ் பண்றோம், ரைட் கையில சாப்பிடுறது இன்ஃபெக்ஷன் வந்துடும் அப்படிங்கிற ஒரு காரணம் சொன்னாங்க. ஆனா ஒரு விஷயம் இருக்குது, கழுவுனா எந்த இன்ஃபெக்ஷனும் வராதுன்னு எல்லாருக்கும் தெரியும். நீங்க சாப்பிடும் போது இந்த கையில அப்பளத்தையே வகையில நீங்க சாப்பிடுறது உங்க எல்லாருக்கும் தெரியும், தெரியுமா தெரியாதா? ஆனா ஒரு குழந்தை சாப்பிடுறது மட்டும் நீங்க லெப்ட்ல சாப்பிடாத ரைட்ல சாப்பிடுங்க. நீங்க ரைட்டு ரைட்டு சொல்லும் போது என்னன்னா, ஒன்னு ரைட்டு சொல்றீங்க, ஒன்னு ராங்குன்னு சொல்றீங்க, புரியுதா? ஒன்னு ரைட்டு சொல்றீங்க, ஒன்னு ராங். என்ன சொல்றீங்க? நம்ம உடல்ல ரைட்ட ரைட்டுன்னு சொல்றீங்க, லெப்ட ராங்குன்னு சொல்றீங்க. நீங்க யோசனை பண்ணி பாருங்க, இந்த உடல் உன்னோடது, உனக்குள்ள ஒரு பாகத்தை ஒன்ன ரைட்டுன்னு சொல்லுங்க, ஒன்ன ராங்குன்னு சொன்னா நம்ம உருப்படுவோமா? நம்மளுக்கு அறிவு வருமா? நம்மளுக்கு ஒரு பெரிய அனுபவம் வருமா? நமக்கு ஒருமை கூட விளையுமா? அப்ப எப்ப நமக்கு ஒருமை வரும்? நீங்க யோசனை பண்ணி பாருங்க. எனக்கு லெப்ட், இப்ப நம்ம லெப்ட் கையில நம்ம சாப்பிடுறது இல்லை. இப்ப லெப்ட் கையில சாப்பிட பழக்கப்படுது, ரெண்டு கையில சாப்பிடலாம் இல்லையா? ரெண்டு கையில வேலை செய்யும், நல்லதானே உங்களுக்கு? லெப்ட்லயும் படி ரைட்லயும் படி, நல்லதானே உங்களுக்கு? நீங்க இப்படி பண்ணும்போது என்ன ஆயிடும்னா, நம்ம கிட்ட ஒரு நடுநிலையில ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இங்க ஒரு விஷயம் இருக்குது, அனைத்துக்குமே நடுநிலையில ஒரு விஷயம் வேணும். அந்த நடுநிலையா இருக்குன்னா, நீ இந்த வாழ்க்கையில வாழ்க்கை வாழ்ற உங்க வாழ்ற வாழ்க்கையில எல்லாத்தையுமே யூக்லேஸா வந்து ஆரம்பிக்கும். எதுக்குமே வேற்றுமையை பார்க்கக்கூடாது. நீங்க ஒண்ணு சாப்பாட்ட ஆரம்பிச்ச விஷயத்த இன்னைக்கு இந்த கைய ராங் ஆகிட்டீங்க, இதை ரைட் ஆகிட்டீங்க. எப்படி உடம்புல இருக்கிற ஒரு பொருள் ஒண்ணு கெட்டதாகவும் ஒரு நல்லதாகவும் இருக்கும், ஒண்ணு தாழ்ந்ததாகவும் ஒரு உயர்ந்ததாகவும் இருக்கும். இந்த அறிவு நம்ம சிந்தனையான இருக்கிறாங்க கேட்டா பழக்க தோஷம் முன்னாடி சொல்லிட்டாங்க, அதுதான் நல்லதான், நம்ம செய்யக்கூடாது. இது யார் சொன்னா தெரியாம கிடையாது. இந்த அறிவு நம்மளோட பேசுறது நம்ம தான் சாப்பிடணும், நம்ம தான் போகணும். இதை நம்ம மாற்றிக்கூடாதா? இதை மாதிரி என்ன போகுது? ஒரே விஷயம், எல்லாரும் செய்யறாங்கப்பா நானும் செய்யறேன், எல்லாரும் சாப்பிட்றாங்கப்பா நானும் சாப்பிட்றேன். இது எந்த விதத்துல மரணம்ன்றது ஒரு பெரிய வழி. இப்ப அந்த மரணம்ன்றது என்ன நமக்கு தெரியும். மரணம் நீ மறந்து போறதா மறந்து மரணம். நீ மறக்கவே மாட்டேன்னா நினைவு நினைவு மரணம் கிடையவே கிடையாது. உனக்கு பிறப்பும் கிடையாது, உனக்கு இறப்பும் கிடையாதுன்ற அறிவு உன்னால பெற முடியும். காரணம் அந்த மாதிரி உனக்கு அந்த தன்மை உனக்கு வளரணும்னா உனக்குள்ள ஒருமை விலகாம தான் வரும். அந்த ஒருமை வந்து உங்க உடல்ல வரணும். முதல்ல வல்ல கொடுப்பாரு. எங்கே ஒருமை விலகுதோ அதான் ஜீவகாருண்யமே விலக சொல்றாரு. ஏன்னா ஜீவகாருண்யம்ன்றது கருணைன்றது அந்த ஒருமை விலகும் போது வரும்போது அது முழுமையை பெற்று வரும். ஏன்னா ஒருமையில பாருங்க, மூளையில கூட பாருங்க, லெப்ட் ரைட் ரைட் ரைட்டுன்றான். சும்மா தலை ஒண்ணு எப்படி மூளை டபுள் ஆகும்? யோசனை பண்ணி பாருங்க. கை ரெண்டு, ஆனா இங்க கலை இருக்குது இல்லாம இல்ல. கால் ரெண்டு, இங்க கலை இருக்குது இல்லாம இல்ல. ஒரு பொருள் தனிச்சுதான் ரெண்டுன்னு சொல்லணும். உண்மைதான். சேர்ந்து இருக்கிற ஒரு பொருள் எப்படி ரெண்டுன்னு சொல்றீங்க? இப்ப இந்த உணர்வு கொண்டு இது சரியில்லை, இது சரியாகிட்டோம். வேற ஒண்ணும் இல்ல, இந்த உணர்வால இது ரைட்டு, இது ராங் ஆகிட்டோம். அப்ப உணர்வு பிரிக்கப்படுது. உணர்வு பிரிக்கப்படும் போது சேர்ந்து இருக்கிற உடலே இப்ப ஏன் ஒன்னா நினைச்சிருக்கீங்க? நீங்க இல்ல யாரும் ஒன்னா, நீங்க ரெண்டு இடம் தான் இருக்கீங்க எல்லாரும். உண்மையை யோசனை பண்ணி பாருங்க. இப்ப நான் சொல்ற விஷயம் தெரியும். ஆமாப்பா நான் இருந்தேன் உன்னை சரி இந்த கையில கொடுக்க மாட்டேன். நம்ம லெப்ட் கையில போய் கொடுக்க சொல்றேன். கை உண்டு, லெப்ட் கையில கொடுத்தாங்க, ரைட் கையில கொடுத்தாங்க. நீ லெப்ட்ல சாப்பிட்டா என்ன, ரைட்ல சாப்பிட்டா என்ன? நீ இந்த குணத்தினால ஆயிடுச்சுன்னா, ஏன்னா நம்ம உணர்வுல ரொம்ப முக்கியம். நம்ம உணர்வை எந்த அளவுக்கு ஏற்ற இறக்கமா வைக்கிறோமோ அதுக்கேற்ற நமக்கு அறிவு வரும், அதுக்கேற்ற நமக்கு அனுபவம் வரும். நீ ஏன் வெளியில வச்சு ஏற்றத்தாழ வச்சுட்டியே, நீ அப்ப வெளியே போய் பார்க்க எதை போய் ஏற்றத்தாழ பார்ப்ப? அழகா அழகா இல்லையா? இவன் காசு இருக்குதா காசு இல்லையா? இவன் கெட்டவனா நல்லவனா? இவன் நம்ம ஜாதிக்காரனா அவன் ஜாதிக்காரன்? இதெல்லாம் நல்லதான். நீ உடம்புல வேற்றுமையை வச்சுக்கிட்டு நான் ஒற்றுமையா பேசுறேன் ஒற்றுமையா பேசுறேன் ஆகுமா? காரணம் என்ன? கருணை இல்லை, உன்கிட்ட அன்பு இல்லை, உன்னால பழக்க தோஷம் மாத்திக்க முடியல. ஆனாலும் நாலு பேர்ட்ட சொல்ல முடியல. ஆனாலும் எப்பா ஒழுங்கா இருக்குமா ஒற்றுமையா இருக்குமா நம்ம சொல்றோம். ஆனா உள்ளுக்குள்ள மொழி ஏன் போடுறதுன்னா இது உடலால் வேற்றுமை பண்ணி வச்சுட்டேன், உன்னால எவ்வளவு வச்சாலும் மாத்திக்க முடியும். உண்மைதானே? நீ உடலை ஒன்னா.